ஹாய் காய்ஸ், இன்று அவசரமாக வந்த வேலைவாய்ப்பு பற்றி நாம் பார்க்க போகிறோம். சத்தமே இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன்லாம் வந்துட்டு இருக்கு. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த மாவட்டத்தில் இந்த மாதிரி ஜாப்லாம் வந்துக்குதான்னு உங்களுக்கு ஆச்சரியப்படுவீங்க. ஏற்கனவே இதை பற்றின தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு கூட இருக்கலாம். ஆனால் இப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்ததான்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா பல சேனலாக இருக்கட்டும், பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியப்படுத்த மாட்டாங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல் மூலிமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திட்டு இருக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்மில் கிளிக் பண்ணி வச்சிங்க, உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அதில் விண்ணப்பிச்சு ஜாப் வாங்கிடலாம். விண்ணப்பித்தாவே வேலை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம். ஏன் சொல்கிறேன்னா அந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக தான் இருப்பீங்க. இருப்பினும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே தெரியாத வேலை. இதில் காம்படிஷன்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கக்கூடிய வேலை. அரசு விடுமுறையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சனி ஞாயிறு அரசு விடுமுறையாக அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ப்ரைவேட்டில் கிடைக்காது, ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வேலை தான் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் கொண்டு வந்திருக்கேன். விண்ணப்பிக்கும் போது இந்த ஆவணங்கள் எல்லாமே கட்டாயம் வேணும், இல்லைனா உங்களை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அது என்ன ஆவணங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க விரிவாக பார்க்கலாம். இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு வந்திருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் Department of Social Welfare and Women Empowerment இந்த டிபார்ட்மெண்டில் தான் வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததே வந்து பார்த்தீங்கன்னா பல பேத்துக்கு தெரியாது. இப்படி ஜாப்லாம் இருக்குது, வந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த டைமில் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. ஸோ போஸ்டிங் நேம் கேட்குறாங்க, என்ன போஸ்டிங்கிறது நோட்டிஃபிகேஷன் பார்த்து அதை வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். ரைட் சைடில் பாஸ்போர்ட் சைஸ் ஒட்ட சொல்கிறாங்க, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டிருங்க. அடுத்து அப்படியே கீழே வந்தீங்கன்னா நம்ம நேம் ஆஃப் the candidate, உங்களுடைய நேம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத கேப் லெட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிருங்க. அடுத்து ஜெண்டர், நீங்கள் மேலா ஃபீமேலான்னு கேட்குறாங்க, அது எழுதிருங்க. டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க பாருங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத எழுதுங்க. நீங்கள் டேட் ஆஃப் பர்த் முன்னாடி போட்டிருப்பீங்க. அதே மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி அந்த தேதியில் உங்களுடைய வயசு என்ன, கம்ப்ளீட்டான வயசு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, இந்த இடத்துல போட்டுங்க. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் கல்யாணம் ஆகலைன்னா நாட் மேரின்னு போடுங்க. இல்லை மேரேஜ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மேரின்னு போடுங்க. அடுத்து Parent name, guardian name, husband name கேட்குறாங்க, அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. நேஷனாலிட்டி இந்தியன் போட்டுங்க. அடுத்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் டென்த்து தான் குவாலிஃபிகேஷன். நீங்கள் டிகிரி படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கிங்க ஒன் பை ஒன்னாக டென்த்து டுவெல்த்து டிகிரி இந்த மாதிரி. உங்களுக்கு ஏதாவது இடம் பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் இன் அதே மாதிரி தான் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் எழுதிக்கிங்க. அடுத்து வந்து பாருங்கள், நீங்கள் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிக்கிறீங்களா என்னங்கிறது எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸில் கொடுத்துருங்க. அட்ரஸ் ஃபார் the communication, உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத நீங்கள் எழுதுருங்க. கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத நீங்கள் எழுதிடணும். இமெயில் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா எழுதிங்க. அடுத்து ஒரு பாருங்க, other certification, work shop, training, இதில் ஏதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணிக்கிறீங்களா சொல்லி கேட்குறாங்க. இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருங்க. மேலே கொடுக்கப்பட்டுள்ள எல்லா டீட்டெயில்ஸ் டாக்குமெண்ட் எல்லாம் கரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னேச்சர் ஆஃப் the candidate நீங்கள் அந்த இடத்துல இந்த இடத்துல சைன் பண்ணிவிட்டு லெஃப்ட் சைடில் பிளேஸ் டேட்டு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சு நீங்கள் எங்கே அனுப்பினா District Social Welfare Officer, District Social Welfare Office, Old D R D A building, Collectorate campus, Kanchipuram. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுங்க. இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பார்த்துடலாம் வாங்க.
நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இதுதான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்டி பர்பஸ் ஒர்க்கர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பத்தாம் வகுப்பு நீங்கள் படிச்சிருக்கணும். அதேமாதிரி டேட்டா என்ட்ரி நாலேஜெலாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படி உங்களுக்கு நாற்பது வயசுக்கு உள்ளே இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாற்பது வயசுக்கு மேலே போகக்கூடாது. நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறீங்க, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிற மாதிரி ஜாப் கொடுங்க, நாற்பதுக்கு மேலே இருக்கிற மாதிரி கொடுங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிச்சு வாங்க. அதே மாதிரி இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கான லாஸ்ட் டேட்டு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க. இந்த ஜனவரி லாஸ்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிக்கங்க. விண்ணப்பிக்கும் போது நம்ம சொன்ன டாக்குமெண்ட் எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக ரெடி பண்ணி வச்சு நீங்கள் உடனே விண்ணப்பிச்சிருங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.